அனைவருக்கும் வணக்கம். நான் வெண்.பூ.பிரகாஷ், நிறுவனர் மற்றும் மாநில தலைவர், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மக்கள் பொது அமைப்பு. இந்த காணொலி எதற்காகனா, கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழ்நாடு அரசுடன் இணைந்து கிரீன் நீடா சுற்றுச்சூழல் மற்றும் நாட்டு நலப்பணி திட்டம் அமைப்புகள் முன்னெடுத்த தமிழக கடற்கரை ஓரம் ஒரு கோடி பனை விதை நடும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரையில் நமது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மக்கள் பொது அமைப்பு மற்றும் நம்முடன் இணைந்து நம்ம தோழமை அமைப்புகள் பத்துக்கும் மேற்பட்ட தோழமை அமைப்புகள் சார்பில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடவு செய்திருந்தோம். இப்பொழுது நாம் அதை பார்வையிட வந்துள்ளோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதத்துக்கு பிறகு நம்ம அதை வந்திருக்கோம். இப்போ அதெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இது நல்லா வந்திருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, அது அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி தான். அதாவது முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விதைகள் நாங்கள் நட்டோம். இது ஒரு பகுதி மட்டும்தான். இன்னொன்று விஷயம் இதில் என்னென்னா, அதாவது உப்பு தண்ணியில் பனை விதை வராது அப்படின்னு பல தோழர்கள் எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இதை காட்டலாம் அப்படின்னு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. உப்பு தண்ணியில் பனை விதை வருது. நாங்கள் நட்டதில் பெரும்பாலான, அதாவது தொண்ணூறு சதவீத பனை விதைகள் வந்து விட்டது. நாங்கள் எல்லாத்தையும் பார்வையிட்டு வந்து இறுதியாக இதை உங்களுக்கு காட்டுகிறோம். நன்றி, வணக்கம். நம்மை பாதுகாத்த நம்ம பனையை நாம் பாதுகாப்போம். நன்றி.